வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன்குமார்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தான் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. ஸோ அந்த அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோலாம் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தொடங்கப்படும் போது இந்த திட்டத்திற்கு தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் இதுவரைக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் செலுத்திட்டு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தகுதியாக இருந்தும் இன்னும் அவங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்படாமல் இருக்க அவங்க இன்னும் காத்திருப்பு பட்டியலில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிறைய பேர் மனக்கவலையாக இருங்க, நாங்கள் தகுதியாக இருந்து இன்னும் எங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்காம இருக்குது. ஸோ நிறைய பேர் தகுதி இல்லாமல் இருந்து அவங்க இன்னும் அமௌண்ட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மன வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியானவராக இருந்தால் கண்டிப்பாட்டு நீங்கள் இந்த கூடிய சீக்கிரத்தில் இந்த திட்டத்தில் நீங்கள் இணைத்து கொள்ளப்படுவீங்க. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மக்களிடையே ஒரு நல்ல ஒரு வரவேற்பை இந்த திட்டத்தின் மூலம் பெற்றிருக்காங்க. ஆனால் ஒரு சில சில தவறுகளினால இன்னும் நிறைய பேருக்கு அமௌண்ட்டு வராமல் இருக்குது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் ரூபாய் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு புள்ளி எண்பத்தி மூணு கோடி நிதி ஆறு மாதத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையில் சுமார் ஒரு கோடிக்கு அதிகமான மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடிக்கு அதிகமான மகளிருக்கு இந்த அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரம் ஆண்டுக்கான ரூபாய் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கப்பட்டு இந்த திட்டம் மூலம் கடந்த மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரை முகாம் வாழ் இலங்கை தமிழர் குடும்பங்களை சேர்ந்த பதினாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு மகளிர் உட்பட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு குடும்ப தலைவிகள் பயன்பெற்றுட்டு வராங்க. ஸோ இதுலேயே அவங்களுடைய செய்தி குறிப்பில் என்ன சொல்லின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கு ரூபாய் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கம் செய்திருக்கிறாங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதம் முதல் இந்த முப்பத்தொன்னாம் தேதி வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் முகாம் வாழ் இலங்கை தமிழர் குடும்பங்களை சேர்ந்த பதினாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு மகளிர் உட்பட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழு குடும்பங்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டுட்டு வராங்க. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திட்டத்தின் மூலம் நிறைய பேர் பயன்பட்டுட்டு வராங்க. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாட்டு அப்ளை பண்ணுவதற்கான அப்டேட்டு இந்த மாதத்தில் கூடிய சீக்கிரத்தில் வர இருக்கிறது. ஸோ இப்போ ஜனவரி மாதம் போயிட்டுருக்கனால இந்த மாதத்தில் இறுதியில் அதிகமாட்டு புதிய விண்ணப்பத்திற்கான அப்டேட் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் புதிய குடும்ப அட்டை அப்ளை பண்ணி உங்களுக்கு புதிய குடும்ப அட்டை வந்திருந்தாலோ இல்லை நீங்கள் இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் மறந்துருந்தாலோ ஸோ இனி இப்போ புதிய அப்டேட் வரப்போது நீங்கள் புதுசாட்டு சீக்கிரமாட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைரெக்டாக இ சேவை மையம் அல்லது உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற உங்களுடைய ரேஷன் கடையில் போய் நீங்கள் பதிவு பண்ணலாம். அது எப்படி பதிவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதற்கான தகவல் வரும்போது நம்ம சேனலில் அதற்கான வீடியோ பதிவிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிறைய பேர் அமௌண்ட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அமௌண்ட்டு வாங்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மாதமோ அவங்களுக்கு அமௌண்ட் வராமல் இருக்கும். ஸோ நினச்சிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அமௌண்ட் வராமல் இருக்குது. ஸோ அதற்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரிட்டேரியா நம்முடைய தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தின் மூலம் கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்தில் உள்ள அந்த கிரிட்டேரியா மீறும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்கலாகவே இந்த திட்டத்தில் இருந்து நீங்கள் ரிமூவ் செய்யப்படுவீங்க. ஸோ அப்படி நீங்கள் புதிய வாகனம் வாங்கியிருந்தாலும் சொந்த பயன்பாட்டிற்கு நீங்கள் ஒரு வருடத்திற்கு மூவாயிரத்துக்கு மேலே யூனிட் கரண்ட் யூஸ் பண்ணியிருந்தாலும் உங்கள் வீட்டில் யாராவது கவர்மெண்ட் வேலையில் இருந்தாங்களோ, ஸோ இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறது யாராவது இருந்தாங்களோ இருந்தோ, அப்படி இருந்தால் கண்டிப்பாட்டு நீங்கள் இந்த திட்டத்திலேருந்து ரிமூவ் செய்யப்படுவீங்க. ஸோ ஒரு சில பேர் இந்த திட்டத்தை தொடங்கும் படும்போது அவங்களுக்கு வேலையோ இல்லை எந்த ஒரு யூனிட்டும் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த திட்டம் தொடங்கின பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் கரண்ட் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இன்கம் டேக்ஸு ஏதாவது லோன் எடுக்க வேண்டி நீங்கள்